நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் விஸ்வாவசு வருடத்தின் இரண்டாவது தமிழ் மாதமான வைகாசி மாதம் எப்படி இருக்க போகுது. வைகாசி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. இந்த வைகாசி மாதத்தோட கிரகநிலைகளை பார்த்தோம் அப்படின்னா, சூரியன் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில சஞ்சரிக்கக்கூடியவர். அப்படி ஒரு ராசிக்கு மாறும் பொழுது ஒவ்வொரு தமிழ் மாதம் அப்படிங்கிறது பிறக்குது. அப்படி ரிஷப ராசியில சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்துல சூரியன் ரிஷப ராசியில இந்த மாதம் முழுவதுமே சஞ்சரிப்பாரு. செவ்வாய் கடக ராசியில 25ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு சிம்ம ராசிக்கு போக போறாரு. புதன் மேஷ ராசியில 2ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு ரிஷப ராசிக்கு போவாரு. அங்கேயுமே 19ஆம் தேதி வரைக்கும் தான் இருக்கிறாரு. அதன் பிறகு மிதுன ராசிக்கு போக போறாரு. சுக்கிரன் மீன ராசியில 17ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு மேஷ ராசிக்கு போக போறாரு. குரு மிதுன ராசிக்கு பேச்சாக போறாரு. சனி மீன ராசியிலையும், ராகு மீன ராசியில வைகாசி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு கும்பராசிக்கு போக போறாரு. கேது கன்னியில 4ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு சிம்ம ராசிக்கு போக போறாரு. இந்த கிரக நிலைகளோட மாற்றங்களால மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன் கிடைக்க போகுது, இந்த மாதத்துல என்ன மாற்றங்கள் நடக்கும், இந்த மாதத்துல எப்படி நம்ம எச்சரிக்கையா இருக்கிறது அப்படிங்கிறத பத்தி விரிவாகவே தெரிஞ்சுப்போம். கடினமாக உழைக்கவும் தயங்காதவர்கள் தான் இந்த கும்பராசிக்காரர்கள். உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்க போகுது? இந்த மாதத்தின் தொடக்கத்துல உங்க ராசிநாதன் சனி உங்க ராசியிலே சஞ்சரிக்கிறாரு. அதுவும் உங்களுக்கு ஏழரை சனியில பாத சனி நடந்துகிட்டு இருக்குது கும்பராசிக்காரர்களுக்கு. குருவோட பார்வை உங்க ராசியில இருக்கிறதால குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப பொருளாதாரம் அப்படிங்கிறது சிறப்பா இருக்க போகுது. ஆனா இது வரைக்கும் 2ஆம் இடத்துல சஞ்சரித்துட்டு வந்த ராகு பகவான் உங்க ராசியிலேயே சஞ்சரிக்க போறாரு. அதே நேரத்துல சப்தமஸ்தானத்துல கேது வர்றாரு. 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்துல சஞ்சரித்துட்டு வந்த ராகு பகவான் ஜென்மத்துக்கே மாறுவதால ஆரோக்கியத்துல பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். உடன்பிறப்புகள் கூட பகையாகக்கூடிய காலம் கும்பராசிக்காரர்களுக்கு. குடும்பத்துல குழப்பம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலெல்லாம் ஏமாற்றத்தை சந்திக்கலாம். அப்ப கொடுக்கல் வாங்கலெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். தான் உண்டு தம் வேலை உண்டுன்னு இருக்கக்கூடிய மாதம். சப்தமஸ்தானத்துல கேது சஞ்சரிக்கிறதால குடும்பத்துல பிரச்சனை அப்படிங்கிறது வரும். கணவன் மனைவிக்குள்ள எதுவா இருந்தாலும் வீண் விவண்டாவாதத்தை தவிர்த்துக்குங்க. ஒருத்தவங்க கணவன் ஒரு சொல் சொன்னா கூட மனைவி கேட்டுக்கிட்டு போறது நல்லது. இல்லை மனைவி ஒரு சொல் சொன்னா கூட கணவன் கேட்டுக்கிட்டு போகலாம், தப்பு இல்லை. ஆன்மீகத்தில் ஈடுபாடை செலுத்துங்க. வீடு மாற்றம் இடமாற்றம்லாம் கிடைச்சிச்சு அப்படின்னா அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. கும்பராசிக்காரர்கள் வெளிநாடு செல்லணும் அப்படின்னு முயற்சி எடுத்தீங்கன்னா அந்த முயற்சியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக செல்லலாம். உங்க ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி மற்றும் அஷ்டமஸ்தானாதிபதியான புதன் வைகாசி மாதம் 2ஆம் தேதி தான் ரிஷப ராசிக்கு புதன் போறாரு. அப்புறம்தான் வைகாசி மாதம் 19ஆம் தேதி மிதுன ராசிக்கு புதன் போறாரு. 2 பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. புதன் வாகனம் மற்றும் சுகஸ்தானத்துக்கு அதிபதியான புதன் 5ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கும் அதிபதி. மனதில் இருந்துட்டு வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவான சிந்தனை, தெளிவான யோசனை அப்படிங்கிறது எடுப்பீங்க. ஆக்கப்பூர்வமான யோசனைகள் மூலம் காரிய அனுகூலம் கிடைக்கும் உங்களுக்கு. உங்களுடைய நல்ல செயல்களால் சமுதாயத்தில் பெயரும் புகழும் உங்களை தேடி வரும். தொழில் மூலம் செய்யக்கூடிய பயணம் லாபகரமாக இருக்கும். உங்களுடைய செயல் திறன் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பண வரவுல தடை தாமதம் அப்படிங்கிறது ஏற்படலாம். அதனால் எல்லா விஷயத்திலையும் மெத்தன போக்கு அப்படிங்கிறது இருக்க வேண்டாம். சூழ்நிலை அறிந்து பேசுறது நல்லது. அவர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் அப்படிங்கிறது தேவை. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கிறதோட அவர்களுடைய நலனிலையும் அதிக அக்கறை செலுத்த வேண்டிய காலம். பூர்வீக சொத்து ஸ்தானாதிபதி மற்றும் பாக்கியஸ்தானாதிபதியான சுக்கிரன் வைகாசி மாதம் 17ஆம் தேதி மேசராசிக்கு போறாரு. அதனால சகோதரர் வழியில் இருந்துட்டு வந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே மறையும். பாகப்பிரிவினை சுமூகமாக முடியும். முன்னோர் சொத்துக்களை முறையாக பங்கிட்டு கொண்டு அதில் நல்ல பலனை பெற போறீங்க. பங்காளி பகை அப்படிங்கிறது மாறப்போகுது. வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்க போறீங்க. தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிரன் பயிற்சி அடைகிறதால வருமானமும் அதிகரிக்கும், தைரியமும் அதிகரிக்கும். உங்களுடைய சாதுரியமான பேச்சால எல்லா காரியத்திலையும் வெற்றி அப்படிங்கிறது உண்டு. விருந்து விழாக்கள் என குடும்பத்தோடு சென்று வருவதால குடும்பத்தினர்கள்லாம் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. எதிர்ப்புகள் அப்படிங்கிறது விலகும். நீண்ட தூரத்திலிருந்து வரக்கூடிய தகவல் உங்களுக்கு பயன் தரும் விதத்தில் இருக்கும். சகோதரர்கள் வழியில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு ஜீவனஸ்தானாதிபதி மற்றும் தைரிய வீரிய ஸ்தானாதிபதியான செவ்வாய் வைகாசி மாதம் 25ஆம் தேதி சிம்ம ராசிக்கு பேச்சு அடைகிறாரு. அதனால் எதிர்பாராத செலவு வரலாம். அடுத்தவர் பிரச்சனையில் தலையிட்டு ஆலோசனை கூறுவது, கொடுக்கல் வாங்கலெல்லாம் கூடுதல் கவனத்தை செலுத்தணும். வாழ்க்கை துணையையும் அனுசரித்து போகணும். உறவினர்கள் நண்பர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்த்துக்குங்க. சகோதரர்களிடம் விட்டு கொடுத்து போகணும். கை கால் வலி, முழங்கால் வலி, மூட்டு வலி போன்ற பிரச்சனைகள் வரும். பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுக்க தொகை அப்படிங்கிறது வந்து சேராது. இக்காலத்தில் தனக்குத்தானே எதிரிங்கிற அடிப்படையில் உங்களுடைய முன்னேற்றத்தில் பாதிப்பு ஏற்படும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கோபத்தை குறைச்சிக்கிட்டு அன்றாட பணிகளில் ஈடுபடுங்க. குடும்பத்தோடு ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவீங்க. சிலருக்கெல்லாம் பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். கணவன் மனைவி உறவுல மூன்றாம் நபரோட தலையீடு இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனைகள் வரும். மூன்றாம் நபரோட தலையீடு இல்லை அப்படின்னா அந்யோன்யம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பெண்களால் உங்களுக்கு ஆதாயம் அப்படிங்கிறது உண்டு. பெரியோர்களுடைய ஆதரவும் ஆலோசனையும் தக்க விதத்தில் உங்களுக்கு உதவியாக இருக்கும். தாய் வழி உறவுகளால் நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்க போகுது. சுப நிகழ்ச்சிகளால் வீடு அப்படிங்கிறது களை கட்டும். குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றக்கூடிய சந்தர்ப்பம் உண்டாகும். தந்தையின் ஆலோசனை உங்களுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கும். தொழிலில் சிலருக்கெல்லாம் பணியாளர்கள்லாம் உற்சாகமாக பணிகளில் ஈடுபட்டு மேலதிகாரிகளோட பாராட்ட பெறுவீங்க. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். இந்த மாதத்தில் தொழில் வியாபாரத்துலலாம் பொருளாதார வளம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பகைவர்களுடைய இடையூறும் அரசு வகையில் அனுகூலமற்ற போக்கும் இருந்துச்சு இல்லையா, அது எல்லாமே மறைய போகுது. போட்டிகளை சமாளித்து வெற்றி கொள்ளக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது கிடைக்கும்.
பெண்களுக்கெல்லாம் குடும்பத்தில் மகிழ்ச்சி அப்படிங்கிறது இருந்தாலும் அவ்வப்போது ஒரு சில காலகட்டத்தில் சண்டை சச்சரவு அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள்லாம் பாதசனி நடந்துக்கிட்டு இருக்கிறதால உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனத்தை செலுத்தணும். தொழில் வியாபாரத்துலலாம் கூடுதல் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா கூடுதல் லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும். எந்தளவு உழைக்கிறீங்களோ அந்தளவு முன்னேற்றம் இருக்கும். வாக்குவாதங்களை தவிர்த்துக்குங்க. வாடிக்கையாளர்களோட எண்ணிக்கையை அதிகரிக்கிறதுக்கு உங்களுக்கு புதிய யுக்திகளை தொழிலில் செலுத்தலாம். புதிய தொழில் வியாபாரம் தொடங்குவது அல்லது விரிவாக்கம் செய்வதிலெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பெரிய முதலீடு போடுவதை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அலுவலக பணிகள் காரணமாக அதிகமான பயணம் அப்படிங்கிறத சென்று வருவீங்க. அதனால் அலைச்சல் இருக்கும். அலைச்சல் இருக்கும் பொழுது உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனத்தை செலுத்தணும். பணிபுரியும் இடத்துல மதிப்பு மரியாதை உயர்றதுக்கு கூட இருக்கிறவர்களையும் மேல் அதிகாரிகளையும் அனுசரித்து போகிறது நல்லது. வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். இந்த மாதம் கல்வியிலெல்லாம் மாணவர்கள் கூடுதல் கவனத்தை செலுத்தி படிக்கணும். உயர்கல்வி கற்கக்கூடிய மாணவர்கள்லாம் ஆசிரியர்கள் சொல்றத உங்களுடைய கவன சிதறல் இல்லாமல் உங்களுடைய பாடத்தை கவனிச்சாலே நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். புதன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாரு. செலவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். கையில் இருக்கக்கூடிய பணத்தை எண்ணி எண்ணி செலவழிக்க கற்றுக்குங்க. சுப செலவுகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறதால விரய செலவுகள் குறையும் உங்களுக்கு. வைகாசி மாதம் 21ஆம் தேதி முதல் வைகாசி மாதம் 23ஆம் தேதி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறதால முக்கிய பணிகளில் கூடுதல் கவனத்தை செலுத்துறது நல்லது. முக்கியமான முடிவு எடுக்கிறதையும் இந்த 2-3 நாட்களுக்கு தள்ளி போடலாம். கும்பராசிக்காரர்கள் சனிக்கிழமையில சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி எள் சாதத்தை நெய்வேத்தியமாக வைத்து படைச்சிட்டு 10 பேருக்கு அன்னதானம் கொடுத்துக்கிட்டு வாங்க. தினையிலையுமே நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி காக்கைக்கு சிறிது அன்னத்தை வச்சுட்டு உங்களுடைய உணவை சாப்பிட்டீங்கன்னாலே உங்களுடைய குடும்ப கஷ்டங்கள் அப்படிங்கிறது குறையும். பிரதோஷ நாட்கள்லையோ அல்லது சிவராத்திரி நாட்கள்லையோ சிவபெருமான் கோயிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துலேயுமே வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும்.